Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் bala prajapathi adigalar அவர்கள் அண்மையில் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களை குறித்தும் அதை சுற்றி எழுந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள் குறித்தும் தான் பார்க்கவிருக்கிறோம். வாரும் நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அண்மையில் bala prajapathi adigalar அவர்கள் விகடன் ஊடகத்திற்கு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். அந்த பேட்டியினுடைய ஒரு சில கருத்துகள் அவரின் மீதான பார்வையினை, அவரின் மீதான விமர்சனங்களை அதிகப்படுத்தியிருக்கிறது என்று சொல்ல முடிகிறது. காரணம், அவர் அந்த பேட்டியில் தந்தை பெரியார் அவர்கள் குறித்தும், அதே போல இன்னொரு பக்கம் திராவிட ஆட்சி, திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் குறிப்பாக இந்த தமிழர் ஆட்சி என்ற வார்த்தையை பயன்படுத்தி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை அளிக்கிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் bala prajapathi adigalar. இதை ரெண்டு வகையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. முதல்ல அவருடைய வார்த்தையிலே அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத விகடனில் போட்டிருக்கிறாங்க. அதில் அந்த ஒரு கார்டை நான் உங்களுக்கு அப்படியே படித்து காமிக்கிறேன். திமுக அரசு ஐயா வைகுண்டரை புறக்கணிக்கிறது. தமிழ் மொழி சீர்திருத்தம், ஆண் பெண் சமத்துவம், பதிகளில் தமிழ் வழிபாடு என பல்வேறு சீர்திருத்தங்களை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏற்படுத்திவிட்டார் ஐயா வைகுண்டர். ஐயா வைகுண்டரின் வரலாற்றை தமிழக அரசு பாடப்புத்தகத்தில் சேர்த்தால், பாடத்திட்டத்தில் சேர்த்தால் பெரியார் தோற்று போவார் என திமுக அரசு நினைக்கிறது என்று bala prajapathi adigalar தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு அன்னை தமிழில் அர்ச்சனை, அனைவரும் சமமாக கோயிலுக்குள் செல்ல வேண்டும், கருவறை தீண்டாமை அப்படிங்கிறத ஒழித்து கட்டிருக்கிறோம் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து விளம்பரப்படுத்தி இருந்தாங்க. அது வெறும் விளம்பரமாகத்தான் இருக்கிறதே ஒழிய அதில் தீவிரமான நுணுக்கமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற விமர்சனத்தை பல பேர் பல தளங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது கருவறை தீண்டாமை திராவிட மாடலில் தொடர்கிறது அப்படிங்கிறதையே பல பேர் வந்து ஆதாரங்களோட சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்மையில் நடைபெற்ற சில முக்கியமான கோயில்களில் நடைபெற்ற குடமுழுக்கில் கூட கோபுர கலசத்தில் தமிழ் ஒலிக்கப்படவில்லை, கீழே இருந்துதான் தமிழில் சில பாடல்கள் பாடப்பட்டதை தவிர கோபுர கலசத்தில் ஒலிக்கப்படவில்லை அப்படிங்கிற விமர்சனமே ரொம்ப அதிகம் பேரால் வந்து வைக்கப்பட்டுச்சு. கெடுவாய்ப்பாக அது நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காரணம், ஊடகங்கள் வாயிலாக கலசத்தில் ஒலித்த தமிழ் அப்படிங்கிறத போட்டு பரப்பியிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே ஐயா வழி, ஐயா வைகுண்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்து மதம் என்று சொல்லக்கூடிய அதிலிருந்து வேறுபட்டு நின்று ஐயா வழி என்ற ஒரு தனி வழியை உருவாக்கி, யாருமே வந்து தலப்பா கட்டக்கூடாதா, நான் கட்டுறேன் அப்படின்னு கட்டி, யாருப்பா யாரப்பா வழிபடுறதுன்னும் போது கண்ணாடியை பார்த்து நீ தான் கடவுள், நீயே உன்னை வழிபடு அப்படின்னு சொல்லி, இப்படி பலவிதமான புரட்சிகரமான செயல்பாடுகளையும் சிந்தனைகளையும் வகுத்து அதற்கு ஐயாவழி என்ற ஒரு தனி சமயத்தையே வந்து உருவாக்கி, அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தளத்தில், பண்பாட்டு தளத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் ஐயா வைகுண்டர். அந்த ஐயாவழி அவர்களை பற்றியோ வைகுண்டரை பற்றியோ அதிகமான தகவல்கள் வந்து தமிழ்நாடினுடைய பாடத்திட்டத்தில் இடம்பெறவில்லை. எனவே அவரை பாடத்திட்டத்தில் சேர்த்து தமிழ்நாடு அரசு அவரை கௌரவிக்க வேண்டும். ஆனால் ஏன் அதை செய்ய மறுக்கிறார்கள் என்றால், இவர்கள் எப்போதுமே ஐயா பெரியார் அவர்களை பற்றி மட்டுமே பேசி பேசி அவரை விட அவர் உருவாவதற்கு முன்பாகவே அவரை காட்டிலும் அதிகமான புரட்சிகளை செய்த ஐயா வைகுண்டரை பற்றி பேசினால் பெரியார் தோற்று போவார் என்று திமுக அரசு நினைக்கிறது. அதனால்தான் அவரை பற்றிய செயல்பாடுகள், அவருடைய கருத்துகள், அவருடைய வரலாறு ஆகியவை இந்த பாடத்திட்டத்தில் இடம்பெற இல்லை என்று எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார் மரியாதைக்குரிய ஐயா bala prajapathi adigalar. இன்னொரு கருத்தையும் சொல்றாரு. அது என்ன கருத்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழை பாதுகாக்கிற வடவர்களின் ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் மிக்க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வரவேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமும் கோரிக்கையும் என்று நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போதே தெரிவித்தேன். ஆனால் அவர்களோ தெலுங்கர்களை மட்டும் கையில் வைத்துக்கொண்டு போலியாக தமிழர் ஆட்சி என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் வெளிப்படையாக முன்வைக்கிறார். குறிப்பாக அவர் சொல்றாரு, இவரே சொல்லியிருக்கிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவர் திமுக தலைமையிலான கூட்டணியை ஆதரித்தார், திமுகவை ஆதரித்தார். அதற்கான காரணங்களாக அவர் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழை பாதுகாக்கிறாங்க, வடவர்களுடைய ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்துவார், இந்த ரெண்டுத்துக்காகவும் தான் நான் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வாக்கு சேகரித்தேன், அதற்காக தான் நான் அவங்கள ஆக ஆதரித்தேன். ஆனால் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க தமிழர்கள் ஆட்சி அப்படின்னு போலியாக பேசிக்கொண்டு இவர் தெலுங்கர்களுக்கான ஆட்சி, அவர்களை மட்டுமே அதிகமான பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். குறிப்பாக எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், முக்கியமான துறைகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லோருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களாக இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு கே கே எஸ்எஸ்ஆர் அவர்கள், ஐயா சேகர்பாபு அவர்கள், அதே போல் ஏவா வேலு அவர்கள், இன்னும் பல பேர், இந்த பட்டியல் அப்படிங்கிறது நீண்டுகிட்டே இருக்குது. கே என் நேரு அவர்கள், இப்படின்னு பல பேர் தங்கள் தாய்மொழியாக தெலுங்கை கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் பல முக்கியமான அரசு பதவிகளில் கூட தமிழர்களுக்கான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறது. அவர்களுடைய தாய்மொழியும் தமிழ் அல்லாதவர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பாக கூட தமிழக வாழ்வுரிமை கட்சி, நாம் தமிழர் கட்சி, இன்னும் பல அமைப்பினர் கட்சியினர் என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய முன்னணி பதவிகளில் தலைமை செயலாளராக இருக்கட்டும், டிஜிபியாக இருக்கட்டும், இன்னும் பல முக்கியமான பதவிகளில் தமிழை தாய்மொழியாக அல்லாதவர்கள் ரொம்ப சுலபமாக வந்து அமருவதற்கான வாய்ப்புகளை தமிழக அரசு பட்டுக்கம்பளம் விரித்து அதை செய்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தையும் முன் வச்சாங்க. ஆனால் இப்போ மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்பாக பேசுகிறவங்க இல்லைங்க அது சீனியாரிட்டி பேஸ் பண்ணி வர்றது, அதெல்லாம் நீங்கள் இதில் கொண்டு வரவே முடியாது, அரசியல் வேற அரசு வேற அப்படின்னும் அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் தீவிரமாக தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களாம் இல்லை இல்லை இவங்க திராவிடம் அப்படின்னு பேசுகிறதே தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு முகமூடியாக பயன்படுத்துவதற்காகத்தானே ஒழிய அது ஒரு போலி சமூக நீதியான ஒரு கோட்பாடு தான் அப்படின்னு விமர்சிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ் தேசிய பேரியக்கம் பே மணியரசன் போன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க இவங்க திராவிடம்னு சொல்லி தமிழர்களை அடிமை நிலையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காங்களே, இரண்டாவதாக கூடுதலாக மற்ற மொழியினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இது ரெண்டுத்தையுமே அவங்க சேர்ந்து பண்ணுறாங்க. வடவர் ஆதிக்கத்தை குறைக்கிறன்ற பேரில் அதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் ரொம்ப அமைதி காக்கிறாரு. காங்கிரஸ் பாஜகவோட சேர்ந்து கொண்டு ஏதோ ஒரு வகையில் தமிழகத்தில் இவர் நடித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தையும் தமிழ் தேசிய பேருக்கும் வைக்கிறாங்க. அப்போ இப்படியாக ஒரு தளத்தில் இருந்த ஒரு கருத்தை bala prajapathi adigalar போன்ற நபர்கள் பொது வெளியில் ஒரு முக்கியமான ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது இப்படி சொல்லியிருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார், அவர்களுக்காக வாக்கு சேகரித்தார். அவர் தற்போது இந்த கருத்தை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது சமூக தளத்தில் ஒரு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் பார்க்கப்படுகிறது. இன்னொரு விமர்சனமும் இருக்குது. ஐயா bala prajapathi adigalar சில மாதங்களுக்கு முன்பாக பாஜகவினரை ஆதரித்ததாகவும் அவர் ஒரு பாஜக நபராக தன்னை மாற்றியிருக்கிறார். அவர் ஐயா வைகுண்டர் வழியை பின்பற்றுபவர் என்று சொன்னாலுமே கூட அவர் ஒரு பிஜேபி காரராக இருக்கிறார், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கியவராக இருக்கிறார், அவரால் தான் இப்படியெல்லாம் பேச முடியும் என்று சொல்லி அவருடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்களும் எதிர் விமர்சனங்களும் தற்போது எழ துவங்கி இருக்கிறது.
இவரை இயக்குவதே பாஜக தான், இவர் பாஜகவோட ஒரு அடிவரடியாக மாறி இருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனமும் எழத் துவங்கி இருக்கிறது. ஆனால் இவர் பெரியாரை விமர்சிப்பதன் காரணமாக இப்போ அண்மையில் கூட பார்த்தீங்கன்னா சீமான் வந்து பெரியார் விமர்சனம் பண்ணார், அவரை பாஜகவோட பிடிஎம்னு சொன்னாங்க. அதே போல் ஐயா பேமா ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவரையுமே வந்து ஆர்எஸ்எஸ் உடைய அடியாள் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு போக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ இவரும் பெரியாரே தோற்று போயிடுவாருங்க, அந்தளவுக்கு ஒரு வேலை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இவர் மீதும் பாஜக சாயலை பூசுறாங்க. இது எப்போதுமே வழமையாக திராவிட கட்சிகளை ஆதரிக்கக்கூடிய அல்லது திராவிட கட்சிகளோடு இயங்கக்கூடிய அதனுடைய ஒட்டுண்ணி இயக்கங்களும் இப்படி தான் வந்து யார் விமர்சனம் பண்ணாலுமே அவங்கள பிஜேபின்னு பச்சை குத்துவாங்க. ஆனால் அப்படி கிடையாது, அவங்க உண்மையை தான் பேசுகிறாங்க. பெரியார் அவர்கள் செய்த பங்களிப்பை விடவும் பல மடங்கு பங்களிப்பையும் புரட்சியும் செய்தவர் தான் ஐயா வைகுண்டர். அதை அவர் சொன்னார் அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக பாஜக முத்திரை குத்துவது தவறு அப்படிங்கிற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுகிறது. ஐயா வைகுண்டருடைய இந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது தற்போது சமூக தளத்தில் கருத்தியல் தளத்தில் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஐயா வைகுண்டருடைய பெரியார் பற்றிய கருத்துக்கள் சரியானதை நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் போலி சமூக நீதி ஆட்சி, போலியாக இவங்க வந்து தமிழராட்சின்னு பேசுகிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் ஏற்கக்கூடியதா? உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு தலையங்கங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.